Sir sir one minute. ஏன் சார் ஒரு ஸ்கூட்டரோ ஒரு மொஃபட்டோ வாங்க கூடாது? தினந்தோறும் இப்படி சைக்கிள்ல வரீங்களே, உங்களுக்கு கஷ்டமா இல்ல?
நான் பாக்குற குமாஸ்தா வேலைக்கு இந்த சைக்கிள் போதும்.
சார் ஆ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இப்ப வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க? பொண்டாட்டியா புள்ளையா குட்டியா?
எனக்கு ஆம்பளைங்க பேசினாலே புரியாது. நீங்க பொம்பளை, என்ன விஷயம் நேரடி சொல்லுங்க.
அதெல்லாம் இப்படி நடு ரோட்ல பேசுற சமாச்சாரம் இல்ல. ஹோட்டலுக்கு போய் காஃபி சாப்பிட்டுட்டே பேசலாம்.
மன்னிக்கணும், நான் பொம்பளைங்களோட பீச் சினிமா ஹோட்டல் போறதில்ல.
பரவாயில்ல, பில்லுக்கு நான் பணம் தரேன்.
இதுக்கும் மன்னிக்கணும், நான் ஓசியில காபி சாப்பிடறதில்ல.
அப்ப டீ சாப்பிட்டுட்டே பேசலாம்.
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது.
இப்படி எல்லாம் கூப்பிட்டா நீங்க வரமாட்டீங்க. ம், சாவிய ஹோட்டல்ல வந்து வாங்கிக்கிங்க.
விளையாடுங்க, சாவியை கொடுங்க. இது என்னடா பம்பா போச்சு. இந்தாமா சாவியை கொடுங்க. ஹலோ, அதான் ஹோட்டலுக்கு வந்தாச்சுல, என்ன விஷயம் சொல்லாம என்னையே பாத்துக்கிட்டு இருக்க?
ம், என்ன காசா பணமா? கொஞ்ச நேரம் முகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா தேஞ்சா போயிடும்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. வந்த விஷயத்தை சொல்லுங்க.
டூர்ல எடுத்த போட்டோ ஆளுக்கு ஒண்ணா கொடுத்துட்டேன். உங்களுக்குன்னு ஒண்ணு ஸ்பெஷலா வச்சிருக்கேன், அதை கொடுக்க தான் வந்தேன்.
நீங்க சிரிச்ச அழகாத்தான் இருக்கு, அதுக்காக அடிக்கடி சிரிக்கணுமா? அந்த போட்டோவை கொடுங்க.
ம், இந்த போட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
ஆ, யாராவது வலிக்கு விழுந்தா கை கொடுத்து காப்பாத்துறது தப்புன்னு தோணுது. ஏமா இப்படி எல்லாம் எடுக்கிறது?
நான் இங்க எடுத்தேன் ஆட்டோமேட்டிக் கேமரா தானா எடுத்துச்சு.
இதை நான் வீடு எடுத்துட்டு போலாமா?
இத வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அப்பப்ப ஆசை தீர பாத்துக்கலாம்னு தானே.
ஆமா, இது பெரிய தாஜ்மஹால். இதை நாங்க வீடு எடுத்துட்டு போய் நினைவுச்சின்னமா வச்சு பாக்குறதுக்கு நாலு பேர் பாக்குறதுக்கு முன்ன கிளிச்சரியை தான் கேட்டேன்.
இத பாருங்க, இதோட நெகட்டிவ் என்கிட்ட தான் இருக்கு. அப்படி ஏதாவது பண்ணுங்க, இத நூறு காப்பி எடுத்து ஆபீஸ்ல அத்தனை பேருக்கு கொடுத்துருவேன்.
சார் என்ன வேணும்?
ரெண்டு கிரேப் ஜூஸ்.
ஹலோ ஹலோ, ஒரு கிரேப் ஒரு லைம் ஜூஸ்.
சரிங்க.
ஏன் உங்களுக்கு லைம் ஜூஸ்னா ரொம்ப பிடிக்குமா?
ம், லைம் ஜூஸ் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான். மூலக்கோளாறு உள்ளவங்களுக்கு தான் எலுமிச்சம்பழ வைத்தியம் தேவை.
Excuse me,
என்ன
இல்ல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சந்தேகத்துல என்ன சிறுசு பெருசு?
மயிலாப்பூர் எங்க இருக்குன்னு கேட்டா அது சின்ன சந்தேகம், மெட்ராஸ் எங்க இருக்குன்னு கேட்டா அது பெரிய சந்தேகம் இல்லையா? எதுக்கு
நீ பெருசா ஜோக் அடிச்சல. இந்தா என்ன விஷயம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இந்த ஃபைல பாருங்க.
ம், பார்த்தாச்சு.
ஐயோ உள்ள பாருங்க.
அத முதல்ல சொல்லணும்ல.
என்ன இது?
என் விருப்பத்தை அஞ்சாறு மொழியில எழுதிருக்கேன். உங்களுக்கு எந்த மொழி பிடிக்குமோ அந்த மொழியில பதில் சொன்னா போதும்.
இதுக்கு பதில் சொல்ல எந்த மொழியும் தேவையில்லை.
அப்புறம்
இதோட அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
இப்படி லெட்டர் கிழிச்சு போட்டுட்டா நான் உங்களை விட்டுட்டு வேணா என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆமா
ஹலோ மேனேஜர்
சார், போஸ்ட்.
என்ன அது போஸ்ட்ங்கிற புண்ணாக்கு முட்டை மாதிரி இருக்கு?
பேசாம அந்த தொழிலையே செஞ்சிருக்கலாம். ஓத்தியா ஓத்தியா. தம்பி, என் முப்பது வருஷ சர்வீஸ்ல இப்படி நான் யாருக்குமே மொத்தமா லெட்டர் கொண்டு வந்தது இல்லப்பா. நான் தெருவில் இந்த மூட்டையை சுமந்து தூக்கிட்டு வரும்போதெல்லாம் நீ எப்பயா போஸ்ட் மேன் உத்தியோகத்தை விட்டுட்டு இப்படி போட்டானேன்னு என்னை பார்த்து கிண்டல் பண்றாங்க ஐயா. ஐயா ஐயா, நீ யாரையாவது லவ் பண்றதா இருந்தா படக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கய்யா. என்ன தொல்லை பண்ணாத ஐயா, நான் வயசானவன். ஏழு குண்டட வாடா. ஆவா ஆவா.
ஹலோ, என்னது நாய்க்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கு நான் என்ன செய்யறது? ஊசி போட வரவா? ஊசி பத்தி எனக்கு தெரியாது. பக்கத்துல டெய்லர் கடை இருக்கு, அங்கே விசாரிச்சுக்க. வர்றதெல்லாம் ராங் போனும்.
சார்,
என்னமா அது கையில கட்டு? தவுள் பழகுனியா இல்ல சாப்பிடும் போது வெண்டைக்காய் நினைச்சு வரல கடிச்சுக்கிட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், கொஞ்சம் அதிகமா எழுத வேண்டியிருந்தது.
ஓஹோ, ஆயிரத்தி எட்டு முறை ஸ்ரீராம் ஜெய எழுதுறியா?
ஒரு வகையில இதுவும் ராமஜெயந்தான். ஜெயமா இல்லையான்னு இனிமே தான் தெரிய போகுது.
என்னப்பா அது, நீ கட்டு போட்டு வந்திருக்க? இந்த மாதிரி எழுதுனாங்க, நீ என்ன பண்ண?
கிழிச்சேன்.
ஓஹோ, கான்ட்ராக்டுக்காரன் பணம் கொடுக்கலன்னு போஸ்ட் அப்புறம் கழிச்சு விட்டியா?
அது இல்ல சார், நீங்க வேற. நான் எதை கிழிச்சேன்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்.
கால் கட்டு போட வேண்டிய வயசுல கை கட்டு போட்டு வந்து நிக்கிறீங்க. இதுல ஏதோ ஒரு நுணுக்கமான முடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியா புடிபட மாட்டேங்குதே.
கூடிய சீக்கிரம் பிடிபட்டுடும் சார்.
யாரு உள்ள வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு காலிங் பெல் வைக்க கூடாது? கதவை தட்டி தட்டி என் விரல் எல்லாம் வீங்கி போச்சு.
நீங்களா?
நானே தான். இந்த மரியாதை எல்லாம் வேணாம், நீனே சொல்லுங்க. இல்ல பாசம் அன்பு இதெல்லாம் அதிகமாயிடுச்சுன்னா டீனே கூப்பிடலாம், நோ அப்ஜெக்ஷன்.
என்னது
கல்யாணம் பண்ணிக்க போறவரு டீனு கூப்பிட்டா மட்டும் என்ன தப்பு? நான் தான் டான்னு சொல்லக்கூடாது.
இந்த பார், நீ வம்பு பண்றதுக்குன்னே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல வெளியில போ.
முடியாது. முடிஞ்சா என் கைய பிடிச்சி வெளியே கொண்டு போய் விடுங்க.
அண்ணே தமனே, பயப்படாதீங்கண்ணே. கிரிக்கெட் நிலவரத்தை பத்தி தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன். ஸ்கோர் என்ன?
ஆ ஸ்கோரா? என்ன விளையாடுறியா? எனக்கு வேற வேலை இல்ல. இங்க ஏன் நிலவரமே கலவரமா இருக்கு. இந்த பார், உனக்கு ஸ்கோர் வேணும்னா நேரா கவாஸ் கட்டுக்கிட்டு போ.
கவாஸ்கர் என்ன இருக்காரு?
கீழே ரிசப்ஷன்ல இருக்காரு, போய. இந்த பார், பக்கத்து ரூம்காரன் பார்த்தாச்சு, எல்லா ரூமுக்கும் தந்தி அடிச்சிருவான். மத்தவங்க கண்ணில் படுறதுக்கு முன்னாடி பெட்ல கிடக்கிற பெட்டி தூக்கிட்டு முதல்ல கிளம்பு.
மத்தவங்க கண்ணுல தானே படக்கூடாது. கதவை சாத்திட்டா போச்சு. பரவாயில்லையே, ஸ்டவ் பாத்திரம் எல்லாம் வச்சிருக்கீங்களே, வெரி குட். சூடா ஒரு காஃபி போட்டு தரேன், சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
ஆ காப்பி வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணாம். இப்ப நீ வெளியே போப் போறியா இல்லையா?
என்னது சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க?
நீ தான் போக மாட்டேங்கிறல்ல.
இத பாருங்க, ஏதாவது சத்தம் போட்டீங்க ரூம் ரூம்க்கா போய் கதவை தட்டி நீங்க தான் என் புருஷன், நீங்க தான் என் புருஷன்னு சொல்லுவேன். அப்படியே வாய் திறந்துட்டுருங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டாரேன்.
Excuse me, அதுக்குள்ள அடுத்த ரூம்காரனை மறந்தாச்சா?
யாரு?
போற போக்குல என்னென்ன நடக்குமோ.
அது இருக்கட்டும், வந்த விஷயம் என்ன
இது வாட்ச் புதுசா வாங்கினேன், நல்லா இருக்கா?
தெரியுது. நான் நல்லா இல்லைன்னு சொன்னா தூக்கி விட்டேன்னு. ஏய், அத்தனை ரூம் இருக்குல்ல, அங்கே கேட்கலாம்ல, யார்தான் கேட்கணுமா?
நீங்க பார்த்து சொன்னா நல்லா இருக்கும்.
அப்படியா? Good selection.
அங்கேயும் குட் செலெக்ஷன் தான். என்ன பர்மனண்டா டெம்பரவரியா?
ஆ, கொஞ்சம் விட்டா அர்ஜென்ட்டா ஆர்டர் கேப்பியா? போயா.
அப்ப பர்மனன்ட் தான். அனுபவி. வர்றேன்.
ஆ போயாங்கிறேன்,
ஹை, காபி பிரமாதம். சாப்பிடுறீங்களா?
கொன்னுடுங்க. இப்ப ரூம் விட்டு போறியா இல்ல போலீஸுக்கு போன் பண்ணட்டுமா?
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம்.
ம், முகம் கழுவ போறேன்னு மூணு மணி நேரம் ஆச்சு. அம்மா தாயே, பாத்ரூம் விட்டு சீக்கிரம் வாம்மா. பாக்குறவங்க என்ன பத்தி நினைப்பாங்க?
சரியான ஆம்பளைன்னு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அனாவசியமா பதட்டப்படாம கொஞ்சம் டவல் எடுத்து கொடுங்க.
ஆ, நான் யூஸ் பண்ண டவல் தான் இருக்கு, அதை எந்த பொம்பளையும் தொடர மாட்டேன்.
ஐயோ, அதை யார் தொடுவா? பத்து வருஷமா ஒரே டவல், அது கிழிஞ்சு கிழிஞ்சு கர்ச்சிப் சைஸ்ல இருக்கு. நான் கொண்டு வந்த பெட்டியில டவல் இருக்கு, அதை எடுங்க.
ஆ, எடுக்கிறேன். கடவுளே, எனக்கு இப்படி ஒரு சோதனையா? மாங்கல்யா, என்ன சூட்கேஸில் தாலி வச்சிருக்க?
எல்லாம் ஒரு முன்ஜாக்கிரதை தான். என் கழுத்துல நீங்க கட்ட வேணாமா?
அது ஒரு கால் நடக்காது.
அப்போ நான் உங்க கழுத்துல கட்டுறேன். நமக்குள்ள யார் கழுத்துல இருந்தா என்ன?
ம், நீ ஒரு பயங்கரமான திட்டம் போட்டு தாங்க வந்திருக்க. ஓ எண்ணம் பலிக்காது. என்ன ஏமாத்த முடியாது, என்ன ஏமாத்த முடியாது.
அமுக்கு அமுக்கு அமுக்கு. அட கையில பாரியா தாலி. ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா கூட அந்த பொண்ணு கழுத்துல கட்டிப்பான் போல இருக்க.
இல்ல சார், வந்து
பேசாத. எங்க அந்த பொண்ணு?
பாத்ரூம்ல இருக்கு.
பாத்ரூம்லயா? அட பாவி, கடத்திட்டு வந்து முழுசா ஒரு மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள குடும்பமே நடத்திட்டியா?